வணக்கம். கலாம் ஆண்டு 6 மாதம் 1 நாள் 21 செவ்வாய்க்கிழமை நவம்பர் 4 2025. இன்றைய நம்பிக்கை செய்திகள். வனாலயத்தில் நல்லோர் வட்டம் பொறுப்பாளர்கள் 2 நாள் சந்திப்பின் முதல் நாள். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வனாலயம் வனம் ஃபவுண்டேஷன் இயற்கை எழிலும் நவீனமும் கலந்த வளாகத்தில் கலாம் ஆண்டு 6 ஓராண்டு செயல் திட்டத்திற்காக நவம்பர் 1, 2 சனி ஞாயிறு ஆகிய இரு தினங்கள் நல்லோர் வட்டம் கலாம் ஆண்டு 6 ஓராண்டு செயல் திட்டத்திற்காக கூடிய சந்திப்பின் முதல் நாள் தகவல்கள் உங்களுக்காக. தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களில் இருந்து நல்லோர் வட்டத்தின் மாநில, மண்டல, மாவட்ட, கள, துறை பொறுப்பாளர்கள் 80 பேர்கள் காலை வனாலயம் வந்து சேர்ந்தார்கள். வந்தவுடன் காலை சிற்றுண்டி அனைவருக்கும் தரப்பட்டது. சரியாக 9:30க்கு வந்திருந்த அனைவரும் நன்கு அறிமுகமாகும் வகையில் 2 விளையாட்டுகள் அமைந்தன. சரியாக 10 மணிக்கு வழக்கம் போல எத்தனை ஜென்மம் நாட்டு வாழ்த்து பாடலுடன் சந்திப்பு தொடங்கியது. நல்லோர் வட்டத்தின் லட்சிய ஆசிரியர் துறை மாநில பொறுப்பாளர் திருமதி மேனகா முகாம் பற்றிய குறிப்புகள் வழங்கினார். மாணவர் கள மாநில பொறுப்பாளர் திரு கௌதம் தொடக்க உரையாக முகாம் ஏன் என்பது பற்றி விவரித்தார்.
பேருக்கும் ஒரே மனசு தான், ஒரே துடிப்பு தான், ஒரே வேகம் தான். அப்பேற்பட்ட பிளாட்ஃபார்ம்ல நம்ம எல்லாரும் இன்னைக்கு ஒரு இடத்துல அமர்ந்திருக்கோம்.
அதனைத் தொடர்ந்து நல்லோர் வட்டம் திரு பாலு அவர்கள் புதிய இந்தியாவின் கட்டமைப்பை உருவாக்கும் நல்லோர் வட்டம் என்பது பற்றி கலந்துரையாடினார். அடுத்ததாக தேநீரை தொடர்ந்து 3 குழுவாக பிரிந்து சந்திப்பு நடைபெற்றது. ஒரு குழுவை திரு ஸ்ரீதர் பச்சையப்பனும், இரண்டாவது குழுவை திரு அன்பு, மூன்றாவது குழுவை திரு பாலு அவர்களும், அக்னி ஸ்டீல்ஸ் நிர்வாக இயக்குனர் உயர்திரு தங்கவேலு ஐயா அவர்களும் வழிநடத்தினர். இக்குழு நல்லோர் வட்டத்தின் வளர்ச்சிக்காக தமிழகம் நெடுகிலும் சுற்றுப்பயணம் செய்ய தயாராய் உள்ளவர்களை கொண்டதாக கலந்துரையாடப்பட்டது. சரியாக 11:11 மணிக்கு உலக அமைதிக்காக ஒரு நிமிட அமைதி கடைபிடிக்கப்பட்டது. பிறகு 3 குழுக்களும் ஒருங்கிணைந்து அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். பகல் 1 மணிக்கு சுவையான உணவு. ஓய்வுக்கு பிறகு 2:45 மணிக்கு அடுத்த சந்திப்பு. அதில் மக்கள் ஒருங்கிணைப்பின் அவசியம் என்ற தலைப்பில் அனைவரும் தங்களது அனுபவம், கருத்துக்கள் சொல்லும்படியாக அறிவின் அருவி சிந்தனை பேச்சு பயிலரங்கம் நடைபெற்றது.
குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். இந்த ரெண்டு பண்புகளை தான் தலைமைத்துவத்தில் என்னுடைய பண்புகளாக இருக்கணும் அப்படின்றத ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செயலின் போதும் நான் ரொம்ப கவனமாக எதிர்கொள்கிறேன்.
இதுல முதல் விஷயம் என்னன்னா, இந்த குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். ஒரு மனிதனாகப்பட்டவன்கிட்ட எல்லா குணங்களுமே இருக்கும். அந்த குணங்கள்ல எந்த உயர்வான குணம் அதிகமா இருந்துச்சுன்னா அவர்களை வந்து நம்ம அந்த கண்ணோட்டத்தோட தான் பார்க்கணும். அப்ப ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி அதை தலைமை பொறுப்பெடுத்து நடத்துறோம் அப்படின்னா அங்க கூடியிருக்கிறவங்களுடைய நற்பண்புகளை கண்டுணர்ந்து இந்த நற்பண்புகளை சொல்லி அவர்களை வந்து நம்ம உற்சாகப்படுத்துவதன் மூலமாகவோ அதன் மூலியமா அவர்களை அறிமுகப்படுத்தும் பொழுது அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவான தாட்ஸ். ஏன்னா பள்ளிகள்ல எல்லாம் பெரும்பாலும் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு குழந்தைகிட்ட வெவ்வேறு திறமைகள் இருக்கும். ஆனா அந்த பள்ளி ஆசிரியர், உதாரணத்துக்கு கணித ஆசிரியர் போறாருன்னா கணித ஆசிரியர் என்ன பண்ணுவாருன்னா கணக்கு போட சொல்லுவாரு. கணக்கு போட சொல்லிட்டு அந்த கணக்குல அவருக்கு அந்த திறமை இல்லைன்னா நீ படிக்கிறதே லாய்க்குன்னு சொல்லிட்டு வந்துடுவாரு. ஆனா அதே குழந்தைகிட்ட தமிழ்ல நல்லா கவி பாடுவாங்க. ஆனா அந்த கணித ஆசிரியர் தெரியாது. அப்ப என்ன பண்ணணும்னா ஒரு மாணவரையோ இல்ல வந்து ஒரு குழுவையோ சந்திக்கிறதுக்கு முன்னாடி அந்த குழுவுடைய தன்மை என்ன, அங்க ஒவ்வொரு நபருடைய பண்புகள் என்னன்றதை உணர்ந்து அதில் நற்பண்புகளை வந்து நம்ம எடுத்து சொல்லும் பொழுது ஒவ்வொருத்தரும் தன்னம்பிக்கை முதல்ல பிறக்கும்.
அடுத்து மாலை நான் யார் என்ற தலைப்பில் பொறுப்பாளர்கள் அனைவரும் தங்களை திரும்பி உள்நோக்கி பார்த்து கொள்ளும் விதமாக 15 கேள்விகளை முன்வைத்து ஒரு கலந்துரையாடலை நல்லூர் வட்டத்தின் மாநில வழிகாட்டி அன்பு கலகலப்போடு கலந்துரையாடலை நடத்தினார்.
நம்ம நேசிக்கக்கூடிய மனிதர்கள், இவங்க எல்லாருமே நம்ம எப்படி பார்க்கணும். இந்த நாடு இல்லைன்னா அந்த நாட்டில் நிச்சயமா சொல்றேன் பாதிப்பு இருக்கும். ஒரு இராணுவத்துல சரியில்லைன்னா என்ன நடக்கும்? வெளிநாட்டிலிருந்து என்ன தாக்குதல் நடக்கும். இன்னைக்கு என்ன நடந்தது? நீ எட்டி பார்த்தோன்னா அடிச்சுட்டாங்க போயிட்டு. நீ சும்மா அப்படி டச் பண்ண உடனே டக்குன்னு திரும்பி அடிச்சிட்டோம். இல்லைன்னா என்ன நடக்கும்? வச்சு செஞ்சிடுவாங்க நம்மள. அப்ப இராணுவம் முக்கியம். விவசாயிகள் சாதாரண நபர்கள் இல்லை. விவசாயிகள் வந்து ஐயா சொல்லுவாங்க, பாலையா, சித்தர்கள் எந்த விதமான பிரதிபலனும் எதிர்க்க மாட்டாங்க. எப்பவுமே நஷ்டத்தையே சந்திக்கக்கூடிய ஒரு மனிதர்கள் யாருன்னா, ஒரு தியாகிகள் யாரு அப்படின்னா விவசாயிகள் மட்டுமே. இந்த நெசவாளர்கள் சொல்லுவாங்க, நெச்சு நெச்சு துணியை வந்து அருமையா கொடுப்பாங்க. ஆனா அவங்க வீட்டு கிழிஞ்ச துணி தான் அவங்க போட்டுன்னு இருப்பாங்க. அது மாதிரி அற்புதமான உணவு வழங்குற ஒரு விவசாயினுடைய நிலைமை இன்னைக்கு கஷ்டம்தான். ஆனால் அவங்கள நம்ம எப்படி பார்க்கணும்? பொக்கிஷமா பாதுகாக்கணும். ஒரு விவசாயி பார்த்தா நெடுக்க அவங்க காலில் விழுந்து வணங்கணும். அப்போ அவங்களை எப்படி பாதுகாக்கணும்?
அடுத்து மாவட்டம் களம் வாரியாக குழு சந்திப்பு. அதனைத் தொடர்ந்து பேராசிரியர் திரு பழனித்துரை அவர்களின் நீ எதுவாக நினைக்கிறாயோ அதுவாக ஆகிறாய் என்ற தலைப்பில் அவரது உரை மிகவும் ஆழமாக சிந்திக்க வைப்பதாக இருந்தது.
நல்லோர் வட்டம் அதைத்தான் பற்றி கேட்குது. இந்த நாடு அலங்கோலமாக இருக்கிறது, சமூகம் அலங்கோலமாக இருக்கிறது.
நான் என்னால் இந்த அரசியல்வாதியை திருத்த முடியவில்லை. காரணம் என்னவென்றால் இந்த சமூகம் அலங்கோலமாக இருக்கின்ற காரணத்தினாலே அலங்கோலத்தில் அலங்கோலம் தான் உருவாகும். ஆக அந்த மூலத்தை தொட வேண்டும் என்று நினைக்கிறேன். ஆகையினாலே இந்த சமுதாயத்தை நான் சீர்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறேன். அந்த சமுதாயத்தை சீர்படுத்துவதன் மூலமாக இந்த மாற்றங்கள் எல்லாம் உயர்நிலையில், ஆளுகையில், அரசியலில், நிர்வாகத்தில் எல்லா இடத்திலும் நடைபெறும். ஆக அதற்கு எனக்கு என்ன தேவை என்று சொன்னால் நல்ல மனிதர்கள் தேவை.
இரவு உணவிற்கு பிறகு 9 மணிக்கு அன்றைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளும் வகையில் இரவு இறுதி சந்திப்பு அமைந்தது. 10 மணிக்கு உறக்கத்திற்கு சென்றனர் என்று நல்லோர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் திரு முத்துகிருஷ்ணன் தெரிவித்தார். இந்த 2 நாள் முகாமிற்காக வனம் ஃபவுண்டேஷன் நிறுவன தலைவர் பிரபல தொழிலதிபர் ஸ்கை சுந்தர்ராஜன் அவர்கள் அரங்கம், தங்கும் வசதி, உணவு என அனைத்திற்கும் பொறுப்பேற்று செய்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. லட்சிய சமுதாய வலுவான கட்டமைப்பை உறுதிப்படுத்திய முகாமின் இரண்டாம் நாள். ஆம், முகாமின் இரண்டாம் நாள் காலை 6 மணிக்கு முதல் நிகழ்வே சிக்ஸராக அமைந்தது. வழக்கமாக முகாமின் இரண்டாம் நாள் காலை யோகா இடம்பெறும். ஆனால் இந்த முகாமில் அவசியத்தை முன்னிட்டு ஒரு மாற்றமாக 8 நபர்கள் கொண்ட குழுவாக அந்த வனாலயத்தில் 6 மணி முதல் 7 மணி வரை எங்கும் அமர்ந்தோ நின்றோ நடந்தோ எது வேண்டுமானாலும் பேசலாம். முடிந்த பிறகு அந்த அனுபவத்தை பகிர ஒன்று கூடி சந்திக்கலாம் என்று அறிவித்து அதே போன்று அரிய பல தகவல்கள் அனுபவங்களாக பகிர்ந்து கொள்ளப்பட்டது. அந்த 1 மணி நேர இயல்பான உரையாடல் அனைவரிடையேயும் நல்ல அறிமுகம், புரிதல், இணக்கம் ஆகியவற்றை ஏற்படுத்தியதோடு ஒருவருக்கொருவர் பரஸ்பரம் ஆழமான மதிப்பை உணர்ந்ததாக பலரும் தங்களது பின்னூட்டத்தில் தெரிவித்தனர்.
முழுசா அள்ளி வெளில கொட்டுறோம். அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம எதையோ சாதிச்ச மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்குது. அப்பாடா, நமக்குள்ளே நமக்குள்ள இருந்த சிந்தனை புதைஞ்சு போயிடாம எப்படியோ சமூகத்துக்கு வெளிப்படுத்திட்டோம், சந்தோஷமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு திருப்தி. அவ்வளவுதான்.
காலை 8 மணிக்கு சிற்றுண்டி, 8:30 மணிக்கு ஒற்றுமை, இணக்கம், மன ஒருமைப்பாடு, சுறுசுறுப்பு, பிறரை மதித்தல் போன்ற அனைத்து பண்புகளையும் உள்ளடக்கிய ஒரு விளையாட்டுதான் பீம்பேக். அதனைத் தொடர்ந்து 10 மண்டல வாரியான சந்திப்பு. 11:11 மணிக்கு உலக அமைதிக்காக ஒரு நிமிட அமைதி.
தேச அமைதி காப்பேன், உலக அமைதி காப்பேன்.
அடுத்து கள்ளக்குறிச்சி மாவட்ட பொறுப்பாளர் இளையராஜா, கலாம் ஜோதி மாணவர் மோகன்குரு ஆகியோர் பேசினர். பகல் உணவிற்கு பிறகு அமர்வில் பல வகையான கேள்விகளுக்கும் மாநில பொறுப்பாளர்கள் அன்பு, முத்துகிருஷ்ணன், ஸ்ரீதர், கௌதம், நாகராஜன், சக்கரவர்த்தி, கோவர்த்தன் ஆகியோர் பதிலளித்தனர்.
நீங்கள் இந்த நல்லூர் வட்டத்தில் பயணிக்கும் போது எதை இழந்தீர்கள், எதை பெற்றீர்கள்?
பல விதமான முயற்சிகள்ல இழந்தது நான் என்ற அந்த ஒரு விஷயத்த பெற்றது நம்ம எல்லாரும். பெற்றது நம்ம எல்லாரையும்.
அதெல்லாம் என்ன?
சொந்தமாக தொழில் செய்கிறவங்க வந்து டைமை வந்து நாம் வந்து மாற்றி அமைச்சிக்கலாம். இப்போ திடீர்னு பாலையா கூப்பிட்றாருன்னா நீங்கள் கூட வர்றீங்கன்னா சொந்த தொழில் செய்கிறவங்க உங்களுடைய டைமை வந்து மறுபடியும் அந்த வேலையை நீங்கள் நாளைக்கு கூட போய் பார்க்கலாம், இல்லை ஆளை போட்டு கூட நீங்கள் மேனேஜ் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு தெரிஞ்சு முத்துகிருஷ்ணன் ஐயா வந்து ஐபிஎம்ல ஒர்க் பண்ணுறாரு. இப்போ புதுசாக இணைஞ்சிருக்கிற சக்கரவர்த்தி அவர்களும் வந்து ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறதா கேள்விப்பட்டேன். இப்போ நீங்கள் வந்து எப்படி மேனேஜ் பண்ணிக்கிறீங்க? உங்களுக்கு எப்படி அந்த டைமை வந்து அலாட் பண்ணிக்கிறீங்க?
அதனைத் தொடர்ந்து 3:15 மணிக்கு வனம் ஃபவுண்டேஷன் தலைவரும் ஆழியாறு அறிவு திருக்கோயில் துணைத் தலைவரும் பிரபல தொழிலதிபருமான ஸ்கை சுந்தரராஜன் அவர்கள், பேராசிரியர் பழனித்துரை மற்றும் நல்லோர் வட்டம் திரு பாலு ஆகியோர் முன்னிலையில் 20க்கும் மேற்பட்டவர்கள் 2 நாள் முகாம் பற்றி கூறிய கருத்துக்கள் மிகவும் குறிப்பிடத்தக்கது.
நான் வந்து இந்த 165 பொறுப்பாளர்களான இந்த கேம்ப்ல நான் என்ன கற்றுக்கிட்டேன்னா, ஒருங்கிணைப்பு. அது ஒரு சாதாரண வார்த்தை இல்லைன்னு இந்த கேம்ப்க்கு வந்தோடனே நான் கற்றுக்கிட்டேன். ஒற்றுமை, ஒருங்கிணைப்பு நம்ம சாதாரணமாக சொல்லிடுறோம். ஆனால் அந்த ஒருங்கிணைப்போட முக்கியத்துவம், அந்த ஒருங்கிணைப்பு பண்ணுறதால நம்ம என்னென்ன மாற்றங்கள் நடக்குதுன்றதை இந்த கேம்புக்கு வந்து முத்தையா செக்ஷனில் நான் நேற்று தெரிஞ்சுக்கிட்டேன்.
கார்த்திகேய முத்துக்குமார், இன்னிலிருந்து கோவை மண்டல பொறுப்பாளர், GST and income tax practitioner, Gobichettipalayam native.
என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்க?
நான் வந்து ஒரு அன்னைக்கு காலையில் சொன்னேன், ரொம்ப சிரமத்துக்கு இடையில தான் அந்த டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணதுனால இந்த 2 நாள் பயிற்சிக்கு வந்தேன். ஆனால் அவரை வர்றதுக்கு முன்னாடி வந்து இனிமேல் நாம் பேசுறது அதிகமாக இருக்கக்கூடாது, நம்மளுடைய செயல்பாடுகளை வந்து நாம் காமிக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவோடு தான் நான் வந்தேன். அதே மாதிரி இந்த 2 நாள் பயிற்சி வந்து அந்த ஆக்சுவலி திண்டுக்கல் கேம்பில் ஒரு 2 நாள் கலந்துருந்தோம். அதே ஒரு நம்மளுக்கு ஒரு ஃபயர் மாதிரி தான்.
அதனை அடுத்து பேராசிரியர் பழனித்துரை அவர்கள், அதனைத் தொடர்ந்து ஸ்கை சுந்தரராஜன் அவர்கள்.
நான் முதலிலேயே சொன்னேன், எங்களுடைய வட்டம் நல்லோர் வட்டம்தான், அது சின்ன வட்டம். பாலு ஐயா அவர் ஏற்கனவே நம்ம அமைப்பில் 5-6 வருடங்களுக்கு முன்பே இங்கே வந்து இதெல்லாம் பார்வையிட்டு சென்றவர். இப்போது நீங்கள் போகும்போது இந்த 2 நாள் இங்கே வீட்டை விட்டு வந்து இப்படி ஒரு சமூகத்தினுடைய நலனுக்காக அக்கறையோடு இங்கே பயிற்சி எடுத்திருக்கிறீர்கள், இதை பற்றி பேசியிருக்கிறீர்கள். இந்த வனாலயத்திலே இது ஒரு ஆலயம், தி டிசிப்ளின்டு சர்வீசஸ். ஒழுக்கத்திற்கு இங்கே மிகுந்த முக்கியத்துவம் கொடுப்போம்.
மற்றும் நல்லோர் வட்டம் திரு பாலு ஆகியோர் பேசினர். சக்கரவர்த்தி அவர்கள் மகிழ்ச்சியுரையாற்ற வந்தே மாதரம் பாடலுடன் முகாம் நிறைவு பெற்றது. அனைவரும் குழுப்படம் எடுத்துக்கொண்டு பிரியா விடை பெற்றனர். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
மகாலட்சுமி சில்க்ஸ் வியாபார நிறுவனம் நவம்பர் 11 ஒரு நிமிட அமைதிக்கு தயார். உலக அமைதிக்காக நாள்தோறும் 11:11 மணிக்கு ஒரு நிமிட அமைதியை கடைபிடிக்கும் ஒரு சமூக கலாச்சாரத்தை திருமூர்த்திமலை உலக சமாதான ஆலயம் உலகளவில் பரவ செய்து வருகிறது. ஆண்டுதோறும் 11வது மாதம் நவம்பர் 11 மணி 11வது நிமிடத்தில் ஒரு நாள் ஒரு நிமிடம் உலக அளவில் அதிக மக்கள் கடைபிடிக்க தீவிர முயற்சி நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் தர்மபுரியில் இயங்கி வரும் பிரபல மகாலட்சுமி சில்க்ஸ் நிறுவனம் அன்றைய தினம் தமது தொழிலாளர்களுடன் ஒரு நிமிட அமைதியை கடைபிடிக்க அந்நிறுவனத்தின் தலைவர் வெங்கடேஷ் அவர்கள் முடிவு செய்திருப்பதாக நல்லூர் வட்டத்தின் தர்மபுரி மாவட்ட பொறுப்பாளர் வெங்கடாச்சலம் தெரிவித்தார். நீலகிரி மாவட்டத்தில் ஒரு நிமிட அமைதிக்கு வரவேற்பு. நவம்பர் 11 அன்று 11 மணி 11வது நிமிடம் ஒரே நாளில் உலகம் நெடுகிலும் உலக அமைதிக்காக கடைபிடிக்கவிருக்கும் ஒரு நிமிட அமைதி பற்றி கூடலூரில் உள்ள செயின்ட் மேரிஸ் பள்ளியில் பள்ளி பொறுப்பாளர், பங்குத்தந்தை மற்றும் ஆசிரியர்களை நல்லூர் வட்ட மகளிர் கள பொறுப்பாளர் ஹேமலதா அவர்கள் சந்தித்து பேசிய போது மகிழ்ச்சியுடன் வரவேற்றனர். அத்துடன் மாணிக்க மாணவர்கள் குறித்தும் கேட்டறிந்தனர். இச்சந்திப்பிற்கு லட்சிய ஆசிரியை பாக்கியலட்சுமி ஏற்பாடு செய்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
அடுத்து ஹேமலதா கூடலூரில் மலர்விழி அவர்களை சந்தித்து நல்லோர் வட்டம் மகளிர் களம் குறித்தும் பேசப்பட்ட போது அவர் கூடலூர் பகுதிக்கு பொறுப்பேற்பதாக கூறினார். அதனைத் தொடர்ந்து கூடலூர் அரசு மாதிரி மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியை யோகேஸ்வரி அவர்களை சந்தித்து நல்லோர் வட்டம் மாணவர் களம் 11:11 மணிக்கு ஒரு நிமிட அமைதி ஆகியவற்றை பற்றி விளக்கிய போது மகிழ்ச்சியுடன் வரவேற்றார். நீலகிரி மாவட்ட மகளிர் கள பொறுப்பாளர் நிஷா அவர்களை சந்தித்து மாவட்டத்தில் 10 கள பொறுப்பாளர்களை கண்டறிவது குறித்தும் நவம்பர் 11 உலக அமைதி தினத்தன்று பள்ளிகளை பங்கேற்க வைப்பது குறித்தும் பேசப்பட்டதாகவும் ஹேமலதா தெரிவித்தார். ஓடி விளையாடு விளையாட்டுத்துறையின் சாதனைகள் பள்ளி கல்வித்துறைக்கு தெரிவிக்கப்பட்டதாக விளையாட்டுத்துறை மாநில பொறுப்பாளர் செந்தமிழன் அன்பு தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சத்தியமங்கலத்திலிருந்து டால்பிலிசார்.
காணொளி தொகுப்பு தனசேகரன் மற்றும் பாலமுரளி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.